அக்கோம் சனா கேபுட் ఎస్ట్ తెప్పనా చకాలగ్న అర్బిస్తాగిందా అండీ అంగిస్త చడ్డి కొడుస్త ప్యాంట్ జిపట్

வெறாக இப்ப நீ மாத்தறது நீ மாத்த நான் முடிஞ்சது நின்கே வாந்தி பந்துது கிடுக்கா நடுவுல வாந்தி பர்த்தாசி நான் ஒல்லியா ஒல்லியா மட்கோடா அந்தா நான் மாத்த ஆரனர் வீதுது ஏய் நீ தேசியாய் இங்கும்பரக்களன் தத்தி வா வெட்டடா குதுர்ஷு ஆட்டோ சாதி என்ன கரசல் அடிப்பா காடி பர் வைக்கின்னு நம்ம அப்பன் தாசு அது குது குது தடி அப்பஜி பர்த்த தடி நீ என்ன என்னக்கப்பா எλλη கவுடு பர்த்துந்தரா ஆல் தடி தடித்தடி <warrioot> <default> <restorative> <subscribed>

நமஸ்காரி அற நீக்கே நீன கொட்ட பார்த்திங்க

இல்ல முந்த நீ நோட் நீளம் எங்கேது

ஜல்வா இவங்க బాయన మూడుసంగి మగ ఎల్ కాలేజ్ బాబే மோட் நீர் நீங்க நீர் தோரிவ யார்ப்பா நீ மொட்ட மறாம் அறாமத மக அவசியம் இது எட்டநே தாரி மதுனா நஷ்டமா தரீ மரியாதை கொட்டி மத்திய இது லக்ன பத்திர நீந்திராட்கொண்டு குடது அணுத்தணு குடினபிர் அறிவிங்க அய்யோ நான் கால் ஆகிட்டு நான் ಆಯ್ತು ನಮ್ಮ ಮರ್ಯಾದೆ ಕೊಟ್ಟಿ ಕಡೆಯಕ್ ನಿಂತಿನ ಇನ್ನ ಎರಡ್ ಮೂರ್ ಸಲ ಪಸ್ಟ್ ಆಯ್ತು ಮಾಡ್ಕೋಬೇಕು ನೋಡಿ ಇದು ನನ್ನ ಮಗಿ ದೊಡ್ಡ ಇದೆ ಇವ आ, आ, ना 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 ி அவங்க நோக்கி மாடான முன்ச்சா ஆசிஷ் மணி

ஏ நீ நோயா கட்ட எட்டின மங்கானாடு லக்ன சந்தி யாவா லக்ன சந்தி யாவே சன அது காசுல கடமர் அல்லேன் பாகி கொட்டா அர்ஜி காசாட்கா எல்லாரும் அங்கடாக அர்ஜி காசாட்காடக்கிவா நீப்பி இல்ல இல்லை நோடு லக்ன ஏன் முடி மாடங்கொ சாரி ரூபாய் சோலோ சீர்த்த ஐடவ்